Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மெயினான ஒரே ஒரு பொருள், அதை வச்சு நம்ம எப்படி பத்தே நிமிஷத்தில் நம்ம நரைமுடியை எப்படி கருமையாக மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இது வந்து ரொம்ப எஃபெக்டிவான ஒரு hair dye. பத்தே நிமிஷத்தில் முடியை வந்து கருமையாக மாற்றும். அது அப்படிப்பட்ட ஒரு hair dye தான் இது. வாங்க இது எப்படி பண்ணுறது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த hair dye பண்ணுறதுக்கு முதலாவது நமக்கு தேவையானது எப்பவும் போல் டீ டிகாஷன் தான். நான் வந்து முதலே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன். வீடியோ லெந்தியாக போகுங்கிறதுக்காக முதலே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இது வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டம்ளர் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அதிலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் போட்டு கொதிக்க வச்சு இந்த மாதிரி பிளாக்காக வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துட்டோம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. டீ டிகாஷன் இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு இரும்பு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. அது கூட நம்ம சேர்க்க வேண்டிய மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் பவுடர் வந்து நமக்கு கலரை தக்க வைக்கும், முடியில் நல்லா பிடிச்சிக்கும், முடிக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் எடுத்துருக்கிறேன். அது கூடவே வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர், வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து ரெண்டு டீஸ்பூன். நீங்கள் உங்கள் பா முடிக்கு ஏற்றபடி நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன் நான். எனக்கு ரெண்டு டீஸ்பூன் போதும், அதனால ரெண்டு டீஸ்பூன். அதுக்கப்புறமா நம்ம சேர்க்க வேண்டியது செம்பருத்தி பூ பவுடர். செம்பருத்தி பூ பவுடர் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே எங்கே வாங்குகிறோன்னு யோசிக்காதீங்க, வாங்கலான்னு யோசிக்காதீங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கருமையாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறத கொஞ்சம் உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். கெமிக்கல் hair டைலாம் நம்ம அப்ளை பண்ணும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தலையில் ஃபுல்லாக அரிப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லை, உடம்பு ஃபுல்லாக அரிக்கிற மாதிரியும் இருக்கும். கெமிக்கல் hair dye ஒத்துக்காதவங்க அவங்களுக்கு இந்த மாதிரி hair dye எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் யூஸ் பண்ணோன்னா நமக்கு நல்ல சுகமாக இருக்கும். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எல்லாம் நம்ம ஆர்கானிக் பொருட்களை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தேடுறவங்களுக்கு இந்த மாதிரி hair dye வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கருமையாக நம்ம வறுத்த உடனேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். ஏன்னா நம்ம இரும்பு கடாயில் வைக்கிறதுனால இந்த சூடு வந்து ரொம்ப இருக்கும். அதனால பார்த்து பத்திரமா இது பண்ணணும். இதில் நம்ம மூணு பொருட்கள் தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். செம்பருத்தி பூ பவுடர், மெயினாக நெல்லிக்காய் பவுடர், அடுத்தது வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர். மூணுமே நமக்கு முடிக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரியும், நம்ம எண்ணெய் காய்ச்சும் போது தலைமுடி வளர்கிறதுக்கு எல்லாம் எண்ணெய் காய்ச்சும் போதும் இந்த மூணு பவுடரையும் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். வெள்ளை கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய் பவுடர், செம்பருத்தி பவுடர் எல்லாமே முடிக்கு ரொம்ப நல்லது. கருமையாக்கும், முடியை கருமையாக்கும். அது கூட முடி எதுவுமே கழியாது, முடி வந்து அடர்த்தியாக இருக்கும், முடியோட நிறத்தை வந்து தக்க வைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பவுடரை ஆட் பண்ணியிருக்கிறோம். இது பெஸ்ட்டு, உங்களுக்கு பெஸ்ட்டு ஹென்னா பவுடர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே நல்ல ப்ராடக்ட் பார்த்து வாங்கிக்கோங்க. இதை இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு ஆறிடுச்சு. இப்போ உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பவுடர் வறுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அவசரத்துக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு இருக்க வேண்டாம். வறுத்து பாட்டில் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மாதமானாலும் ஒன்றும் ஆகாது. பவுடர் தான் நம்ம நல்லா வறுத்துருக்குறோம். அதனால நீங்கள் தேவைக்கேற்ப எடுத்து டீ டிகாஷன் மட்டும் ரெடி பண்ணால் போதும். ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே ஒரு கப்புக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற டீ டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக எடுத்து ஊற்றிடாதீங்க, பவுடர் பறந்து நம்ம கண்ணில் விழுந்துடும், அப்புறம் கண் அரிப்பு ஏற்படும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது பேஸ்ட் பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், முடியில் பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எந்த hair டைனாலும் யூஸ் பண்ண முன்னாடி ஷாம்பு போட்டு hair வாஷ் பண்ணணும். hair வந்து சுத்தமாக இருக்கணும். ஆயில் அந்த பசை, எண்ணெய் பசை தலையில் இருக்கக்கூடாது. இருந்தால் இந்த hair dye வந்து தலையில் நிற்காது, அது வந்து பிடிக்காது, முடியில் பிடிக்காது, குளிச்ச உடனே போயிடும். அதனால் hair வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிக்கிட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நார்மல் வாட்டரில் hair வாஷ் பண்ணிக்கோங்க. hair வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு முடி வந்து பிளாக்காக மாறிடும். எந்த hair dye use பண்ணாலும் முதல்ல வாரத்துக்கு ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ரெண்டு வாரத்துக்கு ஒரு இடம் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு மாதத்துக்கு ஒரு இடம் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் மூணு மாதத்துக்கு ஒரு இடம் யூஸ் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நரைமுடி எதுவுமே திரும்ப வரவே வராது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் முடி வந்து எப்போவுமே பிளாக்காகவே இருக்கும். நல்ல எஃபெக்டிவான ஒரு hair dye இது. அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரஷ் இருந்துச்சுன்னா ப்ரஷ்லேயே அப்ளை பண்ணிக்கோங்க. அதுதான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சிலருக்கு ப்ரஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணுறது ஈஸியாக இருக்காது. நல்லா முடியை வகுத்து வந்து பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து கையிலே பண்ணிக்கலாம். இந்த ப்ரஷ்ஷு எல்லாமே நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். hair dye brush அப்படின்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த hair dye வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எஃபெக்ட் எப்படி இருந்து, ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.